எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஓய்வு பெற்ற படையினரின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த ஜனாதிபதி நடவடிக்கை. உணவு பாசலில் போதைப் பொருள், அதிர்ச்சியில் போலீசார். திருகோணமலையில் கார் விபத்து, சிறுமியொருவர் பரிதாபமாக பலி. சிற்றுண்டி சாலைக்கில் போலீஸ் அதிகாரிகளால் பெண்ணுக்கு நேர்ந்த துயரம். ஆஸ்திரேலியாவில் சமையல் போட்டியில் சாதனை படைத்த இலங்கையர். பிரித்தானியாவில் புலம்பெயர காத்திருப்போருக்கு ஏற்பட்டுள்ள புதிய சிக்கல்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
ஓய்வு பெற்ற முப்படை வீரர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உறுதியளித்துள்ளார். பத்தரமுல்ல அகுரேகொட இராணுவ தலைமையகத்தில் ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்களின் நலனுக்காக நிர்மாணிக்கப்பட்டுள்ள முன்னோடிகளின் இல்லம் திறப்பு விழா நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இதனை குறிப்பிட்டுள்ளார். ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவது தொடர்பில் இதுவரை பொருத்தமான வேலை திட்டங்கள் எதுவும் முன்னெடுக்கப்படவில்லை. இதன் காரணமாக இராணுவத்தினர் ஓய்வு பெற்ற பின்னர் பல்வேறு சிரமங்களை எதிர்கொள்ள நேரிட்டுள்ளது. எனவே அதனை கருத்தில் கொண்டு ஓய்வு பெற்ற இராணுவத்தினருக்கு சிறப்பு செயற்திட்டம் ஒன்றை முன்னெடுக்குமாறு பாதுகாப்பு அமைச்சு மற்றும் ரணவீர சேவை அதிகார சபைக்கு பணிப்புரை விடுத்துள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள நண்பருக்கு உணவு பாசலில் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்களை மறைத்து வைத்துக் கொண்டு சென்ற குற்றச்சாட்டில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் அனுராதபுரம் ஜெயசிறிபுர பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடையவர் ஆவார். சந்தேக நபர் போதைப்பொருள் விற்பனை செய்த குற்றச்சாட்டில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டு அண்மையில் பிணையில் விடுவிக்கப்பட்டவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். திருகோணமலை ஈச்சிலம்பற்று வட்டவன் பகுதியில் இன்று இடம்பெற்ற கார் விபத்தில் யாழ்ப்பாணம் பருத்தித்துறையைச் சேர்ந்த சிறுமியொருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். ஆறு வயதுடைய நிதர்சன் ஆதித்யா எனும் சிறுமி உயிரிழந்ததுடன் இச்சிறுமியின் சகோதரனான நான்கு வயதுடைய நிதர்சன் அதிரேஸ் எனும் சிறுவன் படுகாயமடைந்துள்ளார். இவ்வாறு படுகாயமடைந்த சிறுவன் மூதூதர வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக திருகோணமலை வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக ஈச்சிலம்பற்று போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் பருத்தித்துறையைச் சேர்ந்த கணவன் மனைவி இருவரும் இரண்டு பிள்ளைகளுடன் மட்டக்களப்பு நோக்கி பயணிக்கிலேயே குறித்த கார் வேக கட்டுப்பாட்டை இழந்து பாதையை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகியுள்ளது. எனினும் கணவன் மனைவி இருவரும் காயங்கள் என்று உயிர் தப்பியுள்ளார்கள். உயிரிழந்த சிறுமியின் சடலம் மூரு தர வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை ஈச்சிலம்பற்று போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
பிங்கிரிய சிற்றுண்டிச்சாலைக்குள் பெண்ணொருவரை வலுக்கட்டாயமாக கட்டிப்பிடித்து தகாத செயல்முறையில் ஈடுபட்ட போலீஸ் சார்ஜென்ட் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். பிங்கிரிய போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் கைது செய்யப்பட்டதுடன் இந்த உணவகத்தை இந்த அதிகாரியை நடத்தி வந்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. பிங்கிரிய போலீஸ் பணிக்காக வந்த ஐம்பது வயதுடைய பெண் ஒருவரை போலீஸ் கான்ஸ்டபிள் தகாத செயல்முறைக்கு உட்படுத்தியுள்ளார். இது தொடர்பில் குறித்த பெண் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனிடம் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் இந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சார்ஜன் ஹெட்டிபொல நீதிவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். மேலும் சந்தேகமான போலீஸ் சார்ஜன் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பித்ததுடன் அவரை நேற்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் பணியிலிருந்து இடைநிறுத்தியுள்ளனர். ஆஸ்திரேலியா சமையல் சம்மேளனத்தினால் நடத்தப்பட்ட சமையல் போட்டியில் இலங்கையர் ஒருவர் பல வெற்றிகளை பெற்றுள்ளார். ஆண்டுதோறும் ஏற்பாடு செய்யப்படும் இந்த போட்டியானது மிக ஆக்கப்பூர்வமான சமையல் கலைஞர்கள் மற்றும் புதியவர்களுக்கு படைப்பாற்றல் மற்றும் உணவின் மீதான ஆர்வத்தை வெளிப்படுத்த ஒரு முக்கிய தளத்தை வழங்குகிறது. போட்டிக்காக ஐந்து பிரிவுகளில் போட்டியிட்ட இலங்கையைச் சேர்ந்த ரொமால்ட் பெர்னாண்டோ என்ற இளம் கலைஞர் வெற்றி பெற்றுள்ளார். போட்டியில் நடைபெற்ற ஐந்து பிரிவுகளிலும் பதக்கம் பெற்றமை சிறப்பம்சமாகும். அவர் மூன்று பதக்கங்களையும் இரண்டு வெள்ளி பதக்கங்களையும் வென்றது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. மேலும் இலங்கையைச் சேர்ந்த ஒருவர் இந்த போட்டியில் கலந்து கொள்வது இதுவே முதல் முறையாக கருதப்படுகிறது. இந்த ஆண்டு சிட்னியிலும் கடந்த ஆண்டு மெல்போர்னிலும் போட்டிகள் நடைபெற்றன.
உலகச் செய்திகள்.
பிரித்தானியாவில் புலம்பெயர்ந்தோர் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த அந்நாட்டு அரசு தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு முயற்சியாக பிரித்தானிய அமைச்சர்கள் ஆங்கில புலமை இல்லாத புலம்பெயர்ந்தோருக்கு சிக்கலை உருவாக்கும் ஒரு அதிரடி நடவடிக்கைக்கு திட்டமிட்டு வருவதாக தெரிய வந்துள்ளது. அத்துடன் ஏற்கனவே பிரித்தானியா சர்வதேச மாணவர்களுக்கு பல கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. இந்நிலையில் பிரித்தானியாவில் படித்து பட்டம் பெற்ற பட்டதாரிகள் கூட பிரித்தானியாவில் இரண்டு ஆண்டுகள் வேலை செய்ய வேண்டுமானால் அதற்கு தகுதி பெற ஆங்கில மொழி தேர்வு எழுதி வெற்றி பெற வேண்டும் என்ற விதியை பிரித்தானிய அமைச்சர்கள் நடைமுறைப்படுத்த திட்டமிட்டுள்ளார்கள். இதேவேளை ஆங்கில புலமை கொண்ட மிகச்சிறந்த சர்வதேச மாணவர்களை மட்டுமே பிரித்தானியாவில் தங்க வைத்துக் கொள்ளலாம் என்பதற்காகவே இந்த திட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக அந்நாட்டு தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஓய்வு பெற்ற படையினரின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த ஜனாதிபதி நடவடிக்கை. உணவு பாசலில் போதைப் பொருள், அதிர்ச்சியில் போலீசார். திருகோணமலையில் கார் விபத்து, சிறுமியொருவர் பரிதாபமாக பலி. சிற்றுண்டி சாலைக்கில் போலீஸ் அதிகாரிகளால் பெண்ணுக்கு நேர்ந்த துயரம். ஆஸ்திரேலியாவில் சமையல் போட்டியில் சாதனை படைத்த இலங்கையர். பிரித்தானியாவில் புலம்பெயர காத்திருப்போருக்கு ஏற்பட்டுள்ள புதிய சிக்கல்.